அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் சயின்ஸ் டெஸ்ட் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இந்த வாரத்துக்கான ஷெட்யூல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் லைவ் கொடுக்குற அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அப்டேட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். அதுக்கான எல்லாமே லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஈவினிங் 9:30 PMக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். ஸோ அது நம்ம தமிழை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 7th second term வரலும் நியூ புக்கு 7th second term வரலும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? சோசியல் சயின்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் முதல் பருவம் கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் இருக்கும். அப்படியே அதனோட தொடர்ச்சியாக முடிச்சு இந்த வாரத்தில் என்ன பண்ண போகிறோம், அடுத்த டேர்ம் நம்ம முடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதை பற்றின அப்டேட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ஓகே கைஸ், எடுத்துங்க. ஸோ நீங்கள் ஒரு பென் எடுத்து கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இல்லைனா நீங்கள் இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஷெட்யூல் பிரகாரம் நீங்கள் வந்து படிச்சுன்னு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 6/10/2024. ஓகேங்களா? ஸோ 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 1 என்றைக்குங்க. ஸோ இன்றைக்கி காலையில் நம்ம 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தை என்ன பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். ஓகே, அது ஆக்சுவலாக நேற்று ஈவினிங்காக முடிச்சிட்டோம். ஸோ இது ஆல்ரெடி கவர்ட் ஆயிடுச்சு, இது பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள், 6/10/2024 9:30. ஏன்னா 9:30 நம்ம என்ன பண்ணுவோம், ஜிஎஸ் தான் நம்ம வந்து கவர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய புவியியல் மற்றும் பொருளியல். எதுங்க? புவியியல் மற்றும் பொருளியல் தான் என்ன பண்ண போகிறோம், 9:30க்கு வந்து நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த லெசன்ஸை நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, ஆல்ரெடி தயாராகவும் இருப்பீங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7/10/2024 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 2ங்க. ஸோ தமிழை பொறுத்தவரையும் 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இயல் 2 நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இயர்லி மார்னிங் 5 மணிக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் 7ஆம் தேதி. அதே 7ஆம் தேதி ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவம் ஃபுல் ரிவிஷன். ஓகேங்களா? இது என்னன்னா சோசியல் சயின்ஸ். ஓகேங்களா? அதாவது தொகுதி 3 இருக்கு இல்லையா, தொகுதி 3 தான் வந்து நம்ம வந்து இங்கே இதில் பார்த்துட்டு இருப்போம். அதில் ஆல்ரெடி நம்ம ஹிஸ்ட்ரி குடிமை எல்லாம் பார்த்ததால இங்கே நம்ம ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், 7ஆம் தேதி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து 8/10/2024 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 3. ஓகேங்களா? தமிழை பொறுத்தவரையும் 7ஆம் வகுப்பு இந்த பக்கம் சொல்கிறது எல்லாமே தமிழ் புக்குங்க. இந்த பக்கம் வரது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் புக்கு. ஓகேங்களா? சமூக அறிவியல் புக்கு தொகுதி 3. அப்போ இதில் இயல் 3 நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதே போல் 9/10/2024 அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கிங்க 9/10/2024 அன்றைக்கி 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ணிவிடுவோம், கவர் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? மூன்றாம் பருவம் ஃபுல்லாகவே இன்றைக்கி கவர் ஆகிடும் 5 மணிக்கு. இங்கே 9/10/2024 7ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம் வரலாறு மற்றும் அழகு இங்கே இது சொல்ல விட்டுட்டேன். 8/10 அன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? 8/10 அன்றைக்கி ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் சோசியல் சயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், தொகுதி 3. அதில் வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா முதல் இயல். ஓகேங்களா? முதல் இயல் அலகு 1 வந்து விஜயநகர் பாமினி அரசு இருக்கும், அது ஸ்டார்ட் பண்ணுறோம். கூடவே குடிமையில் இருக்கக்கூடிய மாநில அரசு அன்றைக்கி கவர் பண்ணிடுறோம். அடுத்து 9/10/2024 அன்றைக்கி அடுத்த நாள் வந்து நம்ம பண்ணுறோம், ஏழாவது இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய முகலாய பேரரசு வரலாறுல அலகு 2 நம்ம கவர் பண்ணுறோம். அது வந்து பார்த்தா குடிமையில் இருக்கக்கூடிய ஊடகம் ஜனநாயகமும் நீங்கள் அப்படியே பார்த்துருவோம். ஏன்னா கண்டென்ட் கம்மியாக இருந்தால் சேர்த்து நம்ம இங்கே பார்த்துறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10/10/2024 பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்போட 3 பருவமும் சேர்த்து, ஸோ செவன்த்து புக்கு ஃபுல்லாங்க, செவன்த்து புக்கு ஃபுல்லாகவே ஒரு என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10/10/2024 அதே அன்றைக்கி இரண்டாம் பருவம் வரலாறு அலகு 3, வரலாறு அலகு 3ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த பேஷ்வாக்களோட எழுச்சி இருக்கும், அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் கூடவே சேர்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், குடிமையல். அப்போ வரலாறு அண்ட் குடிமையல் அதை சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த 10/10/2024 அன்றைக்கி அப்படியே ஒரு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்த்துட போகிறோம். அடுத்து 11, இது லாஸ்ட் வீக்கே நான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மழை காரணமாக இது என்ன ஆச்சுங்க, பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் இந்த வீக் இதை நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இங்கே நம்ம சிக்ஸ்த்து செவன்த்து புக்கோட இந்த வீக் இந்த டெஸ்ட்டோட சிக்ஸ்த்து செவன்த்து புக்கு கவர் ஆகிடுச்சு இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 11/10/2024 அன்றைக்கி 6 7 புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள் மட்டும். ஓகேங்களா? ஆறாம் வகுப்பு 3 பருவம், ஏழாம் வகுப்பு 3 பருவம், இது 3 பருவத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் பகுதிகளை மட்டும் தனியாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, தனியாக படிச்சுன்னு வந்துடுறீங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக திருக்குறள். ஓகேங்களா? இங்கே வந்தோம் அப்படின்னா அதே 11/10/2024 அன்றைக்கி வந்தால் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய புவியியல். ஏன்னா நம்ம வரலாறும் குடிமியலும் 10ஆம் தேதியோட கவர் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது புவியியல் மட்டும்தான். இங்கே புவியியல் நம்ம கவர் பண்ணிடுறோம். இங்கே அடுத்து பாருங்கள், 12/10/2024 6 7 இருக்கக்கூடிய இலக்கண பகுதி. ஏன்னா ஆறாம் புக்கு ஏழாம் புக்கு ஆல்ரெடி நம்ம கவர் பண்ணதால இங்கே இலக்கண பகுதிகளை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோங்க, இங்கே நம்ம கவர் பண்ண போகிறோம் 12ஆம் தேதி. ஓகேங்களா? விடியற்காலை 5 மணிக்கு. அதே போல் இங்கே என்ன பண்ண போகிறோம் பாருங்க, 12 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பருவம் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட், செவன்த் புக்கோட இரண்டாம் பருவம் தொகுதி 3 சமூக அறிவியல் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் முடிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த வீக்கோட எண்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தவரையிலும் ஆறாம் ஏழாவுக்கு ஏழாம் வகுப்பு ஃபுல்லாக கவர் ஆகிட்டு இருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து ஒரு ஃபினிஷிங்கோட வந்து முடிக்கிறோம் இந்த வீட. அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வாரம் டெஸ்ட் நம்ம தனி ஷெடியூலாக வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் பிரகாரம் நோட் பண்ணி வச்சு நல்லா வந்து படிச்சுன்னு வந்துருங்க. ஸோ பொறுமையாக அந்த வீடியோ பார்த்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ புக் எடுத்து நோட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ சும்மா பென்சில் ஒரு டேட் மேலே போட்டு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டெய்லி இந்த வீடியோஸ் பார்த்து கூட நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த ஷெடியூல் பிரகாரம் நல்லா படிச்சுட்டு நம்மளோட லைவ் டெஸ்ட்டுக்கு வந்துருங்க. புதுசாக யாருனா வந்தால் ஆல்ரெடி நம்ம போட்ட லைவ்ஸ் எல்லாமே அப்லோடடாக இருக்குது, நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் பொறுமையாக அதை உட்காந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? Thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். புதுசாக யாருனா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக்கும் போட்டுருங்க. Okay, thank you guys.